வாணியம்பாடி அருகே நடைபெற்ற எருதுவிடும் விழாவை திமுக, அதிமுக எம்.எல்.ஏக்கள் தேவராஜ், செந்தில்குமார் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். 200க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றதில் காளைகள் மீது கை போட முயன்ற ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த நெம்மியம்பட்டு கிராமத்தில் மயில் திருவிழாவை முன்னிட்டு எருதுவிடும் விழா நடைபெற்றது. எருதுவிடும் விழாவை ஜோலார்பேட்டை திமுக சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் மற்றும் வாணியம்பாடி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் வருவாய்த்துறை, காவல்துறை மற்றும் விழா நடத்துனர்களுடன் உறுதிமொழி ஏற்று எருதுவிடும் விழாவை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் ஆம்பூர், வாணியம்பாடி, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, ஆந்திர மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பங்கேற்ற 200க்கும் மேற்பட்ட காளைகள் எருதுவிடும் விழாவில் வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்டு சீறி பாய்ந்து ஓடியது. இதில் காளைகள் மீது கை போட முயன்ற ஐந்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் படுகாயமடைந்து வாணியம்பாடி மற்றும் நிம்மியம்பட்டு அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் குறிப்பிட்ட இலக்கை குறைந்த வினாடிகளில் கடந்த ஜோலார்பேட்டை மின்னல் காளைக்கு முதல் பரிசாக 1,01,111 ரூபாயும், இரண்டாவது பரிசை தட்டிச் சென்ற கிருஷ்ணகிரி மாவட்டம் சரித்திர நாயகன் காளைக்கு 75,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக வென்ற உப்புக்குட்டை சிலுக்கு காளைக்கு 65,000 ரூபாய் என 40 பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த எருதுவிடும் விழாவை காண பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டு ரசித்தனர்.
ஆம்பூர் காட்டு ராஜா 23 நம்பர் காளை. ஆம்பூர் காட்டு ராஜா. ஆம்பூர் காட்டு ராஜா விடுறாரு. ஆம்பூர் காட்டு ராஜா ஃபுல் ரைட்டு. ஆள் அடிக்கிறது ஆள் எங்கிறான் உள்ள.
ஆம்பூர் காட்டு ராஜா.
20 பண்ணிக்கலாம். 163 சிக்காப்பாளையம் கல்லுக்கரை கோயில்.
ஜவாது மலை ராக்கெட் ராணியா? எப்படா ஓட்டுங்க ஜவாது மலை ராக்கெட்டு? 245 ஜவாது மலை ராக்கெட் ராணி.
9 30 ரூபாய்.